திருச்சிற்றம்பலம். புருவார்ந்த மெல்லியலோர் பாகமுடையீர் அடைவோர்க்கு கருவார்ந்த வான் உலகம் காட்டிக் கொடுத்தல் கருத்தானீர். பொருவார்ந்த தென்கடல் ஒன் சங்கம் திளைக்கும் பூம்புகலி திருவார்ந்த கோயிலே கோயிலாகத் திகழ்ந்தீரே. தேவாரம் 2-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: அழகிய உமை அம்மையை ஒரு பாகத்தே கொண்டவரே, தம்மை அடைவோர்க்கு அருள் நிறைந்த வானுலகை வழங்கும் கருத்தால் நீர் கரையோடு பொறும் தென்கடற் சங்கம் வந்து மகிழும் பூம்புகலியில் உள்ள அழகிய கோயிலை உமது இருப்பிடமாக கொண்டீர் போலும். திருச்சிற்றம்பலம்.